இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற poem robert frost எழுதின west running brook. இந்த போயமை robert frost வந்து எப்படி ஓப்பன் பண்ணியிருக்காருன்னா, ஒரு டயலாக் ஃபார்மில் வந்து இந்த poem வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யங்கான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் நடக்கிற டயலாக் மாதிரி இந்த போயத்தை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த poem வந்து டயலாக் ஃபார்மில் தான் வந்து இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யங்கான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு brook வந்து இருக்குது. ஸோ அந்த ப்ரூக்கை வந்து பார்க்குறப்போ ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்கிட்ட வந்து கேட்குற மாதிரி இந்த போயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த ப்ரூக்கை பார்த்தா அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஹஸ்பண்டுக்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த brook மட்டும் வெஸ்ட் டைரக்ஷனில் வந்து ஓடுது, மற்ற ப்ரூக்லாம் வந்து ஈஸ்ட் டைரக்ஷனில் தானே ஓடுது, ஏன் இது மட்டும் வந்து வெஸ்ட் டைரக்ஷனில் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஹஸ்பண்ட் வந்து சிம்பிளாக வந்து சொல்கிறாரு. அதனால தான் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா west running brookன்னு சொல்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஒய்ஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ப்ரூக்கை வந்து அவங்களுடைய லைஃபோட வந்து கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மற்றவங்கெல்லாம் வந்து மேரேஜை வந்து என்ன செய்கிறாங்கன்னா சிம்பிள் ஆஃப் லவ்வாக வந்து பார்க்குறாங்க, ஆனால் நான் வந்து அப்படி வந்து பார்க்கல, நான் வந்து இந்த brook மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்க்குறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சில்ட்ரன் வந்து கிடையாது. அதை வந்து இந்த போயத்தில் வந்து அந்த ஒய்ஃப் வந்து சொல்கிறத வந்து நம்மளால் வந்து பார்க்கலாம். ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இப்போதைக்கு வந்து ரெண்டு பேராக தான் இருக்கோம், நமக்கு வந்து ஒரு சில்ட்ரன் மூணாவது நபர் வந்து தேவைப்படுறாங்க, அதனால நம்ம இப்போ என்ன பண்ணிக்கிறோம்னா இந்த ப்ரூக்கை வந்து செலக்ட் பண்ணிக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் என்ன இருக்குன்னா ஒரு brook வந்து இருக்குது. ஸோ அந்த ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து என்ன செய்வோம்னா நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து ஒரு பிரிட்ஜு வந்து கட்டிக்கிடுவோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பிரிட்ஜுன்றது வந்து எதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய ஆர்ம்ஸை வந்து சொல்கிறாங்க. நம்மளுடைய ஆர்ம்ஸ் வந்து ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேருக்கு நடுவில் வந்து இந்த brook வந்து இருக்கட்டும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ப்ரூக்லேருந்து ஒரு சின்ன வேவ்ஸ் வந்து உருவாகுது. ஸோ அந்த வேவை பார்த்த அந்த ஒய்ஃப் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள் நான் பேசுகிறதெல்லாம் அந்த வாட்டருக்கு வந்து கேட்குது போல், அந்த brook வந்து கேட்குது போல், அது வந்து என்ன செய்யுதுன்னா வேவ்ஸை உருவாக்கி எனக்கு வந்து கை காட்டுதுன்ற மாதிரி அந்த ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்ட நம்ம ஒய்ஃபோடைய ஹஸ்பண்ட் அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா இதை வந்து ஒரு சயின்டிஃபிக்கலாக வந்து அப்ரோச் பண்ணுறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நேச்சுரலான விஷயந்தான், எப்பயுமே வந்து வாட்டர் மூவ் ஆகுறப்போ அந்த வாட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராக்ஸ் வந்து இருக்கும். அந்த தண்ணி வந்து ஃப்ளோ ஆகுறப்போ அது வந்து என்ன செய்யும்னா அந்த ராக்கை வந்து ரெசிஸ்ட் பண்ணும். அது மூலமாக வந்து என்ன செய்யும்னா வேவ்ஸ் வந்து உருவாகும். நீ வந்து அந்த வேவ்ஸ் தான் வந்து பார்க்குற, அதுக்காக நீ வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா அந்த ப்ரூக்கையும் அந்த அலைகள் வேவ்ஸையும் வந்து என்ன செய்யக்கூடாது, லைஃபோட வந்து கம்பேர் பண்ணாதன்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட வந்து சொல்கிறாரு.
இந்த போயமில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட்டை பற்றி பேசியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து மேலோடைய மைண்ட் செட்டை பற்றியும் ஃபீமேலோடைய மைண்ட் செட்டு எப்படி இருக்குன்றதை வந்து சொல்கிறாரு. ஸோ அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாருன்னா, ஒரு ஃபீமேல் பார்க்குற மாதிரி ஒரு மேல்னால் வந்து பார்க்க முடியாதுன்ற விஷயத்த வந்து அந்த ஹஸ்பண்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. ஸோ அவர் வந்து அதுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறாருன்னா, இது வந்து லேடி லேண்டு, இது வந்து கண்ட்ரி ஆஃப் அமேசான்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அமேசான்ற பிளேஸில் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டும்தான் வந்து இருப்பாங்க, அங்கே வந்து மேல் வந்து என்ட்ராகக்கூடாது. அது வந்து ஒரு மித்திக்கல் சிட்டி. ஸோ அந்த மாதிரி சிட்டியில் தான் நான் வந்து இருக்கேன்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து பிலீவ் பண்ணுறாரு. ஸோ இந்த இடத்துல அந்த ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஒரு மேல் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா அதை வந்து இயல்பான விஷயமாக தான் வந்து பார்ப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரிவரை வந்து அந்த மேல் வந்து எப்படி வந்து பார்க்குறாருன்னா, அது வந்து எப்பயும் நடக்கிற விஷயந்தான், அதோடைய ஃப்ளோ வந்து நம்ம வந்து லைஃபோட வந்து கம்பேர் பண்ணக்கூடாதுன்ற விஷயத்த வந்து ஒய்ஃபு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்ட் வந்து லைஃப்பை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் வேல வந்து அப்ரோச் பண்ணுறாரு. அவர் வந்து ஒரு பெசிமிஸ்டாக வந்து இந்த போயத்தில் வந்து பேசுகிற மாதிரி robert frost வந்து காட்டியிருக்காரு. ஸோ அவர் வந்து லைஃப்பை வந்து எப்படி பார்க்குறாருன்னா ஒரு சின்ன ரவுண்டாக தான் வந்து பார்க்குறாரு. ஸோ அந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா யூனிவர்சலாக எல்லாருக்குமே காமனாக கிடைக்கிற விஷயங்கள் சில விஷயங்கள் வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து கிடைக்கும்ன்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. ஸோ அது வந்து என்ன மாதிரி விஷயங்கள்னா, நமக்கு வந்து டைம் கிடைக்கும், ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், டோன் கிடைக்கும், லைட்டு கிடைக்கும், லைஃப் கிடைக்கும், லவ் கிடைக்கும். ஆனால் இந்த விஷயங்கள் எல்லாத்துக்கும் வந்து ஒரு எண்டு தான் இருக்குது. அந்த எண்டு எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அந்த எண்டு வந்து வேறு ஒன்றும் கிடையாது, டெத்து தான்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ரிவர் வந்து ஈஸ்ட் டைரக்ஷன்லேயும் ஃப்ளோ ஆகலாம், வெஸ்ட் டைரக்ஷன்லேயும் ஃப்ளோ ஆகலாம். ஆனால் கடைசியில் அது வந்து எங்கே வந்து முடியணும்னா ஒரு ஓஷன்லேயோ ஒரு சீலேயோ தான் வந்து முடியணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ இது மூலமாக அந்த ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாருன்னா, உலகத்தில் வந்து எதுவுமே வந்து பெர்மனண்ட் வந்து கிடையாதுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ ரிவரில் இருக்கிற வாட்டர் அது வந்து என்றைக்குமே வந்து மாறாது, அது வந்து அப்படியே தான் வந்து இருக்கும். ஆனால் அந்த வாட்டருக்குள்ளே இருக்கிற ராக்ஸ்னால் பார்த்திங்கன்னா நிறையா வேவ்ஸ் வந்து உருவாகும் என்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாரு. ஸோ இது மூலமாக அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, லைஃப்பில் வந்து கட்டாயம் வந்து சேஞ்சஸ் வந்து இருக்கும், அந்த சேஞ்சஸை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணி தான் ஆகணுன்ற மாதிரி அந்த ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கிட்ட வந்து சொல்கிறாரு.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம போயட் வந்து அந்த ஹஸ்பண்ட் மூலமாக நமக்கு வந்து என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாருன்னா, வாழ்க்கைண்டா ரெண்டு விதமான ஃபோர்ஸ் வந்து இருக்கணும். அது வந்து அப்வர்ட் ஃபோர்ஸாகவும் இருக்கணும், டவுன்வர்ட் ஃபோர்ஸும் வந்து லைஃப்பில் இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை வந்து சுவாரஸ்யமாக இருக்குன்ற மாதிரி நம்ம போயட் வந்து சொல்ல ட்ரை பண்ணுறாரு. ஸோ ஒரு அப்வர்ட் ஃபோர்ஸ்னால தான் வந்து ஒரு டவுன்வர்ட் ஃபோர்ஸை வந்து உருவாக்க முடியும், ஒரு டவுன்வர்ட் ஃபோர்ஸ்னால தான் வந்து அப்வர்ட் ஃபோர்ஸை வந்து யூஸ் பண்ண முடியுன்ற மாதிரி இந்த போயத்தில் வந்து மென்ஷன் பண்ணுறாரு. ஸோ அதுக்கப்புறம் கன்க்ளூடிங் லைனில் வந்து மேரேஜ் லைஃப்பை பற்றி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மேரேஜ்ன்ற விஷயந்தான் வந்து ஒரு ஆணையும் பெண்ணையும் வந்து சேர்க்குது. ஸோ அதுக்கப்புறம் அவங்களுடைய லைஃப்பில் வந்து லவ்ன்ற விஷயம் இருந்தால் தான் அந்த மேரேஜுக்கு வந்து மீனிங்ஃபுல்லான அர்த்தம் வந்து கிடைக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ மேரேஜில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட்டான பர்சன்ஸ் வந்து கனெக்ட் ஆவாங்க. அவங்களுக்குன்ற ஒரு தனிப்பட்ட விதமான சிந்தனைகள் வந்து இருக்கும். இருந்தாலும் அவங்களுக்குள்ள வந்து எப்போ வந்து ஒரு பாண்டு வந்து க்ரியேட் ஆகும்டா, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை லவ் வந்து உருவாகிறப்ப தான் வந்து அந்த பாண்டிங் வந்து ஸ்ட்ராங் ஆகுன்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த நாள்லேருந்து அவங்களுடைய லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி இந்த போயத்தில் வந்து நம்ம போயட் வந்து சொல்கிறாரு. ஸோ எண்டு லைனில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கப்புள்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, today will be the day of what we both செட்ன்ற மாதிரி சொல்லி இந்த போயத்தை வந்து அந்த கப்புள்ஸ் முடிக்கிற மாதிரி இந்த போயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு robert frost. ஸோ இந்த poem மூலமாக robert frost வந்து என்ன சொல்ல ட்ரை பண்ணுறாருன்னா, ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி ரெண்டு பேரும் வந்து என்ன செய்வாங்கன்னா வெவ்வேறு சிந்தனைகளோடு தான் வந்து இருப்பாங்க. அந்த வெவ்வேறு சிந்தனைகளும் வந்து எந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகும்னா, லவ் ட்ரஸ்ட் ரெண்டு பேருக்கு நடுவில் இருந்தால் மட்டும்தான் அது வந்து கனெக்ட் ஆகும். இல்லைன்னா அது வந்து கனெக்ட் ஆகுறது வந்து கஷ்டம்தான்ற மாதிரி சொல்லி இந்த போயத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு robert frost.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.